இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்கலாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு காய்கறி கீரை சாப்பிட பிடிக்காது. அப்படி சாப்பிடாத குழந்தைங்களுக்காக நான் கேரட், பீட்ரூட், பாலக்கீரை யூஸ் பண்ணி ஒரு சத்தான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேங்க. அந்த ஸ்நாக்ஸோட பேர் palakeerai setu. அதை எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி சின்ன இலை கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, இல்லை பெரிய சைஸில் கிடைச்சாலும் பரவாயில்ல, வாங்கிக்கிங்க. ஆனால் வந்து இலை கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவில் டிப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரிய இலையாக கிடச்சிச்சின்னா இதில் நாலஞ்சு கட் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கலாம். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பிஸ்கட் கட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு டப்பாவுடைய மூடி இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டாயி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா இலையும் நம்ம கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு. சீரகத்தை வெறும் வானிலையில் வறுத்து பொடிச்சு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு. இப்போ ஒரு பவுலில் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிடலாங்க. கூடவே நம்ம எடுத்து வச்ச மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு பார்த்து கரைச்சிக்கலாங்க. மாவு இந்த அளவு பதத்தில் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை அதில் போட்டு டிப் பண்ணிடலாங்க. மாவில் நல்லா டிப் பண்ணி ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா தட்டோட நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு இலையும் நம்ம டிப் பண்ணி ஆயிலில் போட்டுடலாம். இப்போ ஒன் சைடு வந்தோடனே திருப்பி போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து ஐயிலே வச்சுக்கோங்க. ஒரு சில தட்டு வடை வந்து உப்புன மாரி இருக்கும் உங்களுக்கு. அது ஆறுச்சுன்னா நீங்கள் கையால் அமுத்தி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். இப்போ நல்லா பொன்னிறமாக செவந்துருச்சுங்க, எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்ச பாலக்கீரை வடையில் ஒன்று ரெண்டு உப்பெல்லாம் இருக்குங்க. அதை நீங்கள் வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது இப்படி கையால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா உள்ளார அமுங்கின மாரி போயிடுங்க. செட்டு செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. பீட்ரூட் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கேரட் துருவல் ஒரு கப்பு. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. இது கார சட்னிங்க. தக்காளி, பூண்டு, வரமிளகாய், உப்பெல்லாம் போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டு நல்லா சுண்டாக வணக்கி வச்சுருக்கிறாங்க. இது கிரீன் சட்னிங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், உப்பு போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டு எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறாங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்ச palak பீஸை ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் கார சட்னி அப்ளை பண்ணிடலாம். இன்னொரு இதில் வந்து நம்ம க்ரீன் சட்னி அப்ளை பண்ணிக்கலாங்க. இதேமாரி எல்லாத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேரட் துருவல் வைக்கலாங்க. அது மேலேயே கொஞ்சம் பீட்ரூட் துருவல் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கலாங்க. பொடியாக நறுக்கிய வெங்காயத்தையும் கொஞ்சம் வச்சிடலாங்க. இப்போ க்ரீன் சட்னி தடவைனா palak பீஸை எடுத்து மேலே வச்சிடலாங்க. இப்போ சுவையான பாலக்கீரை செட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. காய்கறி கீரை கலந்த இந்த பாலக்கீரை செட்டை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.